ஒருமுறை விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் தனது அரண்மனைத் தோட்டத்தில் இருந்த அபூர்வமான செடிகளை தெனாலிராமனிடம் பெருமையுடன் காட்டிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த தெனாலிராமன், "மன்னா, என் வீட்டுத் தோட்டத்தில் தங்கம் காய்க்கும் ஒரு செடி இருக்கிறது தெரியுமா?" என்று ஒரு போடு போட்டார். ஆச்சரியமடைந்த மன்னர் உடனே அதைக் காண ராமனின் வீட்டிற்கு விரைந்தார். ஆனால் அங்கு ஒரு சாதாரண கத்தரிக்காய் செடியைக் கண்ட மன்னர், "ராமன், என்னை ஏமாற்றுகிறாயா? இதில் எங்கே தங்கம் இருக்கிறது?" என்று கோபமாகக் கேட்டார். அதற்கு தெனாலிராமன் புன்னகையுடன், "மன்னா, இந்தச் செடியின் காய்களைச் சமைத்து சாப்பிட்டால் உடம்பிற்கு தங்கத்தைப் போன்ற பலமும் ஆரோக்கியமும் கிடைக்கும். அறிவே தங்கம், ஆரோக்கியமே சிறந்த செல்வம் அல்லவா?" என்றார். ராமனின் சமயோசித பதிலைக் கேட்டு வியந்த மன்னர் அவரை பாராட்டி பரிசுகள் வழங்கினார். இந்த கதையின் நீதி: ஆரோக்கியமே ஒரு மனிதனின் மிகப்பெரிய செல்வம்.